வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சூப்பரான வண்டிங்க. வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, நாலு window power window, power steering, A C இப்படி எல்லா ஆப்ஷனுமே வண்டியில வந்துருங்க. வண்டி சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியர் எல்லாமே அவ்வளவு ஒரு நீட்டா இருக்குங்க. டயர் பாயிண்ட் நாலு டயருமே ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பெர்சன்டேஜ்க்கு மேல இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல இந்த வண்டியை வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம்.
ஓய், ரோட்டுக்கு போகாத நாயே.
வண்டியை பத்தின டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போதான் இதை போல மோர் அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு லைவா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம அப்படி என்ன வண்டி பார்க்க போறோம்னா சவர்லெட் பீட்டுங்க. வண்டி அவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. இன்டீரியர் எல்லாமே அவ்வளவு ஒரு நீட் நீட்டா இருக்கு. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. நாலு டைமே ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு மேல இருக்கும். இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. நாலு window power window, power steering, அது மட்டும் இல்ல இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில வந்துருங்க. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இருக்கு. இன்டீரியர் எல்லாமே அவ்வளவு ஒரு நீட்டா இருக்கு பாருங்க. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஓட்டி பழக எல்லாமே அருமையான வண்டி. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியில ரியர் டீஃபாகர், ரியர் வைப்பர் இப்படி எல்லாமே வண்டியில வந்துரும். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvananathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
Cheers.